இந்த வீடியோவில் கிளிசரின் சோப் பேஸை வச்சு வெட்டிவேர் மஞ்சள் சோப் எப்படி வீட்டிலேயே தயார் பண்ணலான்னு வந்துட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் கிளிசரின் சோப் பேஸ் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கேஸில் வந்து டைரெக்டாக கூட நம்ம ஹீட் பண்ணலாம். ஆனால் மீடியமாக வந்துட்டு ஃப்ளேம் வச்சு நம்ம ஹீட் பண்ணணும். ஹீட் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு ஃபுல்லாக கிளியராக டிசால்வ் ஆகிருக்கணும். ஆகிட்டோன்னா நம்மளுக்கு என்ன தேவையோ அந்த பொருளை வந்துட்டு இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வெட்டி வேரும் மஞ்சளும் வந்துட்டு வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து நான் வெட்டி வேர் வந்து சின்ன சின்ன பீஸும் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்துட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டுட்டு நம்மக்கிட்ட மோல்டு இருந்தால் மோல்டில் வந்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் வந்துட்டு ஏதாவது ஒரு சின்ன பாத்திரம், பிளாஸ்டிக் கப்பு அது மாதிரி இருந்தாலும் நம்ம அதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதில் வந்துட்டு எனக்கு எசென்ஷியல் ஆயில் வந்து இருந்ததுனால நான் ஆட் பண்ணிக்கினேன். சப்போஸ் இல்லைன்னா வந்துட்டு ஆட் பண்ண வேணாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு மோல்டில் வந்து ஊற்றிடலாம். இப்போ இது வந்துட்டு கிளிசரின் சோப் பேஸ்னால் நம்மளுக்கு வந்து ஒரு டூ ஹவர்ஸ்லேயே வந்துட்டு நம்மளுக்கு நல்லா செட் ஆகிடும். செட் ஆகிட்டோன்னா நம்ம டேரெக்டாக வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இது மாதிரி யூஸ் பண்ணுறதுனால மோஸ்ட்லி கடையில் இருக்கிற கெமிக்கல் சோப்பு கம்பேர் பண்ணும்பொழுது இதில் வந்து நம்மளுக்கு கெமிக்கல்ஸும் வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ நம்மளுக்கு எப்போல்லாம் வந்து சோப்பு வந்து காலி ஆகுதோ அந்த டைமில் மட்டும் நம்ம இந்த மாதிரி பண்ணி வீட்டில் வந்துட்டு ஸ்டோரேஜ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். Thank you.